வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்.
என்ன ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்லைப்பா, ஒரு 10 நிமிஷம் ஆச்சு.
சரி ரைட். அண்ணா 2 ரொட்டி சாணை ஒரு ஐஸ் ஓம். அப்புறம் வா, ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க.
நீங்க ஒன்று வருஷம் போகிறதுலேருந்து ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குப்பா.
ஆ, ஏன் என்னாச்சு?
இப்படிதான் வேலை பல வருஷம் பிறக்குதுல்ல, இப்படி ஸ்ட்ரெஸ்ஸாக தான் ஆரம்பிக்கும்.
ஓ,
ஆஃபீஸில் வேலை, வீட்டில் உள்ள வேலைகள்.
டார்கெட்டை வச்சு போயிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ம், சரி ரைட் ரைட்.
அப்புறம் சொல்லுங்க.
அப்புறம் இது குடிங்க.
சரி, இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன பண்ணலாம்?
பெஸ்ட்டுக்கு வாங்க, நம்ம கூட வாங்க, அப்படியே போய் ஒரு சுற்றிட்டு வருவோம் எங்கேயாவது. பாலி போகிறோம் வரையெல்லாம் அடுத்த வாரம்.
அடுத்த வாரமா? இன்னைக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன்பா.
ஆ,
இன்னைக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுக்கு அடுத்த வாரமா போவாங்க. இன்னைக்கே போகணும் ஏதாச்சும். அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
இன்னைக்கே போகணும்னா இங்கே போகலாமா? பின்னாங்க போவோம், போய் நல்லா சாப்பாடு சாப்பிட்டு வருவோம். ஆ,
அதுக்கு மேல
அதுக்கும் மேலேயா? அதுக்கு மேலேனா எங்கே வருது? நீங்களே சொல்லுங்க.
ஒன்று பண்ணுவோம்.
ஆ,
நீங்க ஃப்ரீயா?
நான் ஆமாம் ஃப்ரீ தான்.
ஒரு 2 நாளைக்கு
நம்ம எப்பவுமே ஃப்ரீ தான்.
நம்ம இங்கேருந்து கிளம்புவோம்.
ஆ
ஒரு 2 சட்டை எடுத்து பேக்கில் எடுத்து போட்டு வந்து நேராக ஏர்போர்ட்டுக்கு போயிடுவோம்.
ஆ, சரி.
ஏர்போர்ட்டை போனால் அந்த ஒரு பெரிய ஸ்க்ரீன் இருக்கும்ல, அங்கே போய் முடிவு பண்ணுவோம் எங்கே போகலான்ட்டு.
ஆமாம். ஓ, வெளிநாடு.
என்ன ஸ்ட்ரெஸ் ஆகுனா இந்த மாதிரி தான் யோசிக்க தோணும்.
ஆமாவா? அப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறோம், எங்கே போகிறோம்னு அங்கே போய் முடிவு பண்ணுறோம்.
அங்கே ஆமாம்.
சரி, இப்போ என்ன செய்கிறோம்? ஏர்போர்ட்டுக்கு போகிறோம், அங்கே போயிட்டு அடுத்து என்ன ஃப்ளைட் இருக்கோ, எந்த நாட்டுக்கு இருக்கோ அந்த நாட்டுக்கு நம்ம போகிறோம். நம்ம உடனே போகிறதுனால விலை அதிகமாக இருக்குமா ஃப்ளைட் டிக்கெட்டு?
இல்லைப்பா, நம்ம என்ன தூரமாக நம்ம போகிறோம், இந்த பக்கத்தில் இருக்கிற நாட்டுக்கு ஏதாச்சும் போவோம் நம்ம.
ஆ, ஓ
அவ்வளோ வராதுப்பா.
ஓகே. அப்போ சாப்பிட்டுட்டு போயிட்டு நான் பெட்டியை கட்டிட்டு வந்துடுறேன்.
ஆமாம். ஆ சரிப்பா, ஓகே. நானும் ஏன் பொட்டியை கட்டிட்டு வரணும்ல, நானும் கட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே, வாங்க போகலாம். போகலாமா? வாங்க.
போகலாமா?
ஓகே, இப்போ நம்ம வந்து ஏர்போர்ட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இங்கேருந்து ஏர்போர்ட்டு வந்து 1 மணி நேரம். அப்புறம் அங்கே போயிட்டு என்ன ஃப்ளைட் இருக்கோ அதில் போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
பக்கத்தில் என்னென்ன நாடுகள் இருக்குது சொல்லுங்கள்.
பாங்க, மலேசியாவில் ஒரு சின்ன ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம இங்கே சுற்றி வந்து நீங்கள் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் பல நாட்டுக்கு நீங்கள் போகலாம்.
ஆ ம் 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 ம்
சிங்கப்பூர் போகலாம், இந்தோனேஷியா போகலாம், தாய்லாந்து போகலாம், வியட்நாம் போகலாம். இதெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம். இந்த கொஞ்சம் தூரம் ஒரு 2 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஊருக்கு போகலாம்.
சரி. ஓஹோ.
பிலிப்பின் போகலாம், அப்புறம் புருனாய் போகலாம்.
ஆ
ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான லொக்கேஷனில் இருக்குது மலேசியா.
ம், அதுதான் மலேசியாவுடைய ஒரு தனி சிறப்பு.
ஆமாம்.
ஆமாம், போர் அடித்தா பக்கத்து மாநிலம் இல்லை, பக்கத்து நாடே போகலாம்.
காலங்கள் கடந்தாலும் உன் நினைவுகள் மறையாது.
ஓகே, இப்போ நம்ம ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிற long term parking.
Long term parking.
ஆமாம், லாங் டேர்ம் பார்க்கிங். அதாவது வெளியூருக்கு போகிறீங்க, 2-3 நாள் நீங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வர்றப்ப இங்கே வந்து பார்க் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஒரு மணி நேரத்துக்கு?
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு 28 வெள்ளி.
ஒரு நாளைக்கு 17.
அது 2-3 நாள் ஆயிடுச்சுன்னா 17 வெள்ளியாக இறங்கிரும்.
ஆமாம், 2 நாளைக்கு மேலே போட்டிங்கன்னா 17, ஒரு நாளைக்கு போட்டிங்கன்னா 28 வெள்ளி. இங்கே பார்க்கிங் பண்ணுறது. பார்க் பண்ணியாச்சு. இங்கே வந்து பஸ் நிற்கிது, ஷட்டில் பஸ். அதில் ஏறி ஏர்போர்ட் போயிடலாம். போகலாமா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பஸ் வசதி இருக்குது. இது வந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பஸ்ஸு வந்து பிக்கப் பண்ணிட்டு நமக்கு திரும்ப ஏர்போர்ட் கொண்டு போயிடும். இப்போ வந்து நம்ம டெர்மினல் 1ல் வந்து இந்த வசதி இருக்குது, டெர்மினல் 2லேயும் வந்து இந்த வசதி இருக்குது, டெர்மினல் 1லேயும் இருக்குது. அப்போ ஓகேவா, பயணம் தொடங்கிருச்சு.
ஆமாம், ஆனால் எங்கே தொடங்குதுன்னு தான் ஒன்றும் முடிவு பண்ணல.
ஏர்போர்ட் போய் பார்ப்போம். இந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் நிற்கும், 5 நிமிஷத்துக்கு கிளம்பிடும், அடுத்த பஸ் வரும். ஸோ அதனால் வந்து பிரச்சனை இல்லை. கார் பார்க் பண்ணிட்டு நீங்கள் எடுத்து போயிட்டு போகலாம். காலையில் மலேசியாவில் மாஜு மாச்சுல சாப்பிட்டோம். மதியானம் எங்கே சாப்பிட்றோம்? ஓகே, ஏர்போர்ட் வந்தாச்சு, போமா. ஸோ கீழே இறக்கிடுது பஸ் வர இடத்துலையா அது? பஸ் வர இடத்துல கீழே இறக்கி விட்டாங்க. ஓகே அப்பாங்க, இப்போ வந்து ஏர்போர்ட் வந்தாச்சு. இந்த பாருங்க, முன்னாடி நிறையா ஃப்ளைட்டு டீட்டெயில்ஸ் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து எந்த ஃப்ளைட் போகணும்னு சொல்லி பாருங்கள். அந்த ஃப்ளைட்டுக்கு அந்த ஊருக்கு நம்ம போயிடுவோம். ஓகே, இப்போ மணி 10 மணி ஆகும். கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள், அடுத்த ஃப்ளைட் எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு. எந்தெந்த ஊருக்கு போகுது? கோத்தா கினபாலு, கோத்தப்பாரு, என்ன எல்லாம் மலேசியாவுக்குள்ளேயே இருக்குப்பா.
சீபு எல்லாம் மலேசியாவா இருக்க?
ஆ
கொச்சி மீன், ஜகார்த்தா.
அப்பா பேங்காக், சொரபியாவா?
ஆமாம்,
என்ன 1 மணிக்கு அதெல்லாம். ஜகார்த்தா 1 மணி நேரத்தில்.
நம்மளுக்கு ஒரு மணி நேரத்தில் போகணுமா?
ஜகார்த்தா அது என்னது, கனடாவா? கடைசியில் ஒன்று இருக்குது, என்னது கனடா.
ஹனிடா, அது ஜப்பான்.
அது எங்கே இருக்குது?
இது ஜப்பான்.
ஜப்பானா?
ம்,
வாங்க, விசா இல்லாமல் போகிறதா இருந்தால் பக்கத்தில் இருக்கிறது இந்தோனேஷியா, என்ன அப்புறம் வந்து தாய்லாந்து.
ஆமாம். ம், தாய்லாந்து. சரி, அதை ஃபோக்கஸ் பண்ணுவோம்.
ஆ ஓகே, இந்தோனேஷியா தாய்லாந்து ரெண்டில் முடிவு பண்ணுங்கள். அடுத்த ஃப்ளைட் எதுன்னு பாருங்கள். இன்னும் நமக்கு இப்போ 10 மணினா ஒரு 12 மணிக்கு இருக்கு.
12 மணி ஃப்ளைட் தேடணும் நம்ம.
அந்த மாதிரி பாருங்கள்.
ம்,
ஏன்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம இது பண்ணணும், டிக்கெட் எடுக்கணும், அப்புறம் போர்டிங் போடணும்.
டிக்கெட் எடுக்கணும்.
ஆனால் லக்கேஜ் ஒன்றும் பெருசாக இல்லை.
ஆமாம், அது ஹேண்ட் லக்கேஜ் தானே நம்மளுக்கு.
ஆமாம்
இந்த பார்ப்போம். 12 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிலா தூரம், புக்கெட் இருக்குது, டாய்லெட்டு.
ஆமாம், புக்கெட் இருக்குது 12 மணிக்கு, தாய்லாந்து. ஆ
அது வேறு ஃப்ளைட் ஏதோ டிலேயா 12:30 மணி போட்டிருக்கு, சரியாக வராது.
ஓகே.
12 மணிக்கு ஒரு கிராபின்னு ஒன்று இருக்குப்பா, தாய்லாண்டுப்பா.
ஆமாம்,
கரெக்டாக இருக்குது நம்ம டைம்.
ஃபயர் ஃப்ளையா?
ஆமாம், மலேசியா ஏர்லைன்ஸ் ஃபயர் ஃப்ளைன்னு போட்டிருக்கு.
ஓகே ஓகேப்பா.
2ல் 1 இருக்கும்.
கராபி கராபி இல்லைன்னா புக்கெட்டா?
சரி, டிக்கெட்டு தேடுவோமா?
கிராபி இல்லைன்னா புக்கெட்டு.
Okay right.
ஆனால் கிராபி தான் கரெக்டான டைமிங்கில் இருக்கு.
ஓகே வாங்க, டிக்கெட் எது கம்மியாக இருக்கோ அங்கே போயிடும்.
சரி முதல்ல இருக்கான்னு பார்ப்போம் டிக்கெட்டு.
ஓகே ஓகே, எதுன்னு குழப்பமா இருக்குன்னா குலுக்கிங் குலுக்கிங் போட்டு பார்த்துருவோம்.
அது நல்ல ஐடியா தான்.
ஓகே நண்பர்களே, இப்போ ஷார்ட் புட் 3 போட்டு புக்கிட்டா கராப்பியா? நான் வந்து கராப்பி, அவங்க வந்தால் Bukit. Ready, short put 3,
1 2 3.
1 2 3. Okay Krabi பார்க்க போவோம். ஓகே வாங்க, கராப்பி டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணுங்க உடனே. இங்கே டிக்கெட் கவுண்டர்லாம் இல்லையோ, தேடணும்.
எனக்கு தேடணும். பரவாயில்ல, நம்ம ஆன்லைனில் அவைலபிள் இருக்கான்னு பார்ப்போமா.
ஓகே ரைட்டு, பாருங்க அம்மா என்ன ரேட்டு வருது பாருங்கள். போக வர போட்டுருங்க. இன்னைக்கு போகிறோம், நாளை கழிச்சு வர்றோம்.
போக வர 400 இல்லையா?
ஆ 400 வெள்ளி வருது.
என்ன விலை போட்டிருக்கு?
வாங்க காமிங்க, என்ன ரேட் வருது காமிங்க மக்களுக்கு.
ஒரு 400 வெள்ளி வருதுப்பா.
420 வெள்ளி. ஆ
ஆமாம், ஒரு 400 வெள்ளிக்குள்ளே தான் வாங்க வருது.
ஓகே ரைட், புக் பண்ணிடுங்க.
ஓகே.
ஆ ஓகே ஓகே, இப்போ நம்ம வந்து டிக்கெட் போட்டாச்சு. அடுத்து போய் போர்டிங் எடுத்துடுமா?
ஆ சரி பாங். ஓகே.
ஓகே ரைட், வாங்க. இன்னும் கரெக்டாக 2 மணி நேரத்தில் நமக்கு ஃப்ளைட்.
ஆமாம் பாங், ஒரு டவுட்டு.
ம் ம் என்ன?
டிக்கெட் போட்டோம், இப்போ போர்டிங் எடுக்க போகிறோம்.
ரைட்டு, ஓகே.
அங்கே ஹோட்டலில் அரேஞ்ச்மெண்ட்லாம் எப்படிப்பா?
ஓ அது வேறு கன்ஃபார்ம் பண்ணணுமோ? ஹோட்டல் ரூம் காமிக்கணுமா?
ஆமாம், இல்லைப்பா, தேவைப்படும்ல. அங்கே போய் எங்கே போய் தங்க முடியும்?
ம் இருக்கவே இருக்குது நம்ம ஏஐபி.
அப்படியா?
ஆமாம், இந்த கேட்டுருவோம்.
உடனே போட்டு கொடுத்துருவாங்க எல்லாமே. ம்
ஓகே, ஏஐபியில் வந்து பேக்கேஜ் போட்டுருவோம்.
ஓகே.
ஆ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா, நான் பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே, அடுத்து கிராபி.
அடுத்துண்ணே கிராபி கிராபி போரி சொல்லலாமா?
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கிராபி போகிறாரு, வாழ்த்துக்கள்ண்ணே, பார்த்து போங்க.
ஆ ஓகே ஓகே, நல்லது. ஓகே, நீங்கள் என்னது?
Thank you.
நான் வந்து ட்ரெயினி கெத்தியில் இருக்கேன், இப்போ தான் வேலை செய்கிறேன்.
காத்தில்லை.
அண்ணா நான் பார்ப்பேன், யூடியூப்பில் பார்ப்பேன்.
Okay bro, okay bro, okay bro,
இப்போ நான் யூடியூப்பில் வருவேன்.
okay bro, thanks bro, thanks bro.
Okay okay okay.
Okay வாங்க, போர்டிங் பஸ்ஸா?
ஆமாம் பாங், boarding pass.
okay Okay, boarding pass எடுத்தாச்சு. கராப்பி போகிறோம். கராப்பி தானே?
Krabi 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 Krabi.
Krabi. ஆ Krabi. கராபிங்கிறது பாகிஸ்தானா?
அது கராச்சி.
கராச்சியா?
கிராபி.
இப்போ நம்ம வந்து ஏஐபி ஹாலிடேஸுக்கு கால் பண்ணுறோம்.
ஹலோ.
ஆ ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
எஸ் சார், சொல்லுங்க சார். நல்லா இருக்கோம் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். இப்போ அர்ஜென்ட்டாக வந்து தாய்லாந்து கராபி போகிறோம்.
Okay sir.
டிக்கெட்லாம் போட்டாச்சு, ஏர்போர்ட்டில் தான் நிற்கிறோம்.
அப்படியா? ஓகே.
எங்களுக்கு ஒரு 2 நாளைக்கு ஒரு பேக்கேஜ் மட்டும் செஞ்சு தர முடியுமா?
கண்டிப்பா சார், நான் இப்போ செஞ்சு அனுப்புறேன் சார்.
ஆமாம், ஹோட்டல் புக்கிங்கு. ஸோ வந்து இன்றைக்கி போகிறோம், செக்இன் ஆகிறோம், ஒரு நாள் தங்குறோம், அடுத்து ரெண்டாவது நாள் செக் அவுட்டு.
ஓகே ஓகே சார், ஒரு 20 மினிட்ஸ் கொடுங்க. உங்களுக்கு நான் ஒரு டிரைவர் டீட்டெயில்ஸும் ஹோட்டல் புக்கிங்கும் அனுப்பிச்சி விட்றேன்.
ஓகே thanks. எல்லாம் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
ஓகே சார், கண்டிப்பாக சார், நான் இப்போ அனுப்பிச்சிடுறேன்.
Okay okay okay, thank you thank you.
Okay sir, happy journey sir. Thank you.
ஓகே, இப்போ நமக்கு பேக்கேஜ் எல்லாமே ரெடி பை. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து அடுத்து அப்படியே கிளம்பி போவோம். பேக்கேஜ் வாட்ஸ்அப்பில் வந்துடும். அங்கே போனோன்னே நமக்கு ரெடியாக டிரைவர் இருப்பாங்க. வாங்க போகலாம். ஸோ நீங்கள் வந்து Thailand tour, Malaysia tour, India tour இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஏஐபி ஹாலிடேஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனுக்குடனே சுட சுட எல்லாம் ரெடி.
அன்புள்ள அதிரை உன்னை சுற்றி வர ஒரு யுகம் போதாது.
610 FY36.
நம்மையிலே ஃப்ளைட்டில் வந்து உட்காந்தாச்சு. ஃபயர் ஃப்ளை ஃப்ளைட் பார்த்தீங்களா? அப்படியே நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா விசாலமாக இருக்குது, ஃப்ளைட் ஃபுல்லாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து Kuala Lumpur லேருந்து கராப்பி எவ்வளோ நேரம்?
1 மணி நேரம் 20 நிமிஷம் நினைக்கிறேன்.
1.5 மணி நேரம் ட்ராவல் டைமு. ஓகே, ஃபஸ்ட் டைமாக போகிறோம் கராப்பி, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம்.
மௌனத்தில் பேசும் உன் மொழி என்னை கட்டி போடுதே. காலங்கள் கடந்தாலும் உன் நினைவுகள் மறையாது.
நம்ம வந்து கிராபி வந்தாச்சு ஏர்போர்ட்லேருந்து. இப்போ நம்ம வெளியாகிட்டோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏஐபியிலேருந்து கார் அமைச்சிருக்காங்க. நம்ம இங்கே போகலாம். அப்போ அங்கே எந்த சைடு நிற்கிறாங்க? அந்த சைடா? அப்பா முகத்தில் ஒரு பிரகாசம் தெரியுது.
ஆமாப்பா.
Okay okay okay, hi அவன், hi, how are you? Okay, AIP holidays பாருங்க, நமக்காக வந்து ரிசீவர் வந்துட்டாங்க. ஆமாம், நம்மளை இப்போ ரிசீவ் பண்ணி நம்ம போயிட்டு இருக்கோம். அக்குன்கா.
கப்புங்கா.
ஓ, ஏர்போர்ட்டு விட்டு இறங்கினோன்னா நீங்கள் வெளியானோடனே கார் பார்க்கிங்க, பரவாயில்ல. ஓகே ஆமா. நல்லா பெரிய காராக இருக்கேம்மா, பரவாயில்ல. ரெண்டு பேர்த்துக்கு சூப்பர் காரு, நல்லா ஜாலியாக சுற்றலாம். ஓகே, நம்ம ஏர்போர்ட்லேருந்து இப்போ ரூமுக்கு வந்தாச்சு. இது ஹோட்டல் பேர் வந்து apple day, apple day, apple a day,
apple AD.
apple a day Krabi. இப்போ போயிட்டு ரூம் செக்இன் பண்ணிவிட்டு அடுத்து சாப்பிட போவோம்.
ஆமாம்,
ஏர்போர்ட் விட்டு வெளியானவுடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்து குமிஞ்சிருச்சு. ஆமாம், எல்லாம் வண்டி number, hotel booking,
super fast பாங்.
AIP. Okay, AIP holidays சுற்றுலானா contact பண்ணுங்கள்.
AIP good good.
எந்த ஊருக்கு எந்த நாட்டுக்கு வேணாலும் நீங்கள் கேட்ட பேக்கேஜ் உடனே கிடைக்கும்.
สวัสดีค่ะ Welcome to Apple a Day ค่ะ
apple டே ஜூஸா?
ஆமாம் வாங்க.
ஆப்பிள் ஜூஸா?
இல்லை வாங்க, ஸ்ட்ராபெரி ஜூஸ்.
ஸ்ட்ராபெரியா? Okay, strawberry. Okay okay, thank you, bye. அக்கங்கா.
ஓ, மலையை சுற்றி இருக்கு ஊர். பாருங்க, சுற்றி மலை. ஓகே, ஆஹா, அருமையான ரூமாக இருக்கே, சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பேரும் தங்குறதுக்கு எப்படி பார்த்தீங்களா, தனித்தனி பெட்டு, நல்லா அருமையாக இருக்கு. அப்பா இங்க பாருங்க, பால்கனிலாம் இருக்கு. ஆஹா, சூப்பர் வியூ. இங்கே பாருங்க, உட்காந்துக்கிட்டு நல்லா அருமையாக உட்காந்துக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். ஃபுல்லாக காடு. ஓ, காடு தாங்க ஹோட்டலில். பாருங்க, ஸ்விம்மிங் பூல் எல்லாமே செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இருக்கா ரூமே
சூப்பரா இருக்கு. வாங்க,
நல்லா ஏஐபி வந்து பாருங்க, நல்லா அருமையான ரூம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு இங்க வேலை செய்யறதுக்காக இடம் இருக்கு.
ஆமாம், சிஸ்டம் ஒர்க்லாம் பண்ணிக்கலாம். டிவி இருக்குது. நல்ல ரூமாக இருக்கு. எல்லா வசதியும் இருக்காப்பா. பாத்ரூம், பாத்ரூம் சூப்பராக இருக்குது. இந்த ஷவர் இந்த பக்கம். வாங்க வாங்க, ஆப்பிள். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிசப்ஷனில் வந்தோன்னே கொடுத்தாங்க welcome drinks. Apple hotel பேர், ஆனால் கொடுக்குறது ஸ்ட்ராபெரி ஜூஸ். பாட்டில் சைஸே தினுசாக இருக்குது. நல்லா இனிப்பாக இருக்குது, நல்லா இருக்கு, ஒரிஜினல் டேஸ்ட். மங்களகரமாக ஸ்ட்ராபெரிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அப்பா என்ன சாப்பாடு? தாய்லாந்தா? தாய் சாப்பாடா? தாய் சாப்பாடா? நம்மளுடைய ஹோட்டல் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பாடு கடைகள் இருக்குது. தாய் ஃபுட்டு, இந்தியன் ஃபுட்ஸ் எல்லாமே இருக்குது. இது என்ன நாசி குரங்கு தொம்மியம்மா?
அடுத்து
சோறு நல்லா நிறையா இருக்கு.
ஃப்ரெஷ்ஷா.
இது வந்து தொம்மியம், தொம்மியம் நாசி குரங்கு. ஆஹா, எப்படியாப்பா?
ஆஹா, சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கு. சரி, இது துளோடோடா
ஆமா, டோடா இல்ல டாடா.
டாடா துளோட்டா. என்ன பாங்க நாசி குரங்கு ஐயாமா?
Nasi goreng ayam cili merah மாதிரி.
நல்லா உரப்பாங்க. இது துளோடா ஆம்லேட். ஆனால் தாய்லாந்தில் சாப்பாடு டேஸ்ட்டுங்க. தாய்லாந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்காகவே நீங்கள் வரலாம். இங்கேயும் மலேசியா மாதிரி சுற்றி பார்க்க சாப்பிட வரலாம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, மலேசியாவில் எல்லா நாட்டு சாப்பாடும் கிடைக்கும். இதே சாப்பாடு அங்கேயும் கிடைக்கும்.
நல்லா இருக்கு. இதுதான் கடை பேர், ரிசிகி ஹலால் ஃபுட். ஓகே, இங்கே தான் சாப்பிட்டோம். பாருங்க, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சாப்பாடு ஓகேவா? தாய்லாந்து ஃபுட்டுனாலே எல்லா சாப்பாடும் நம்ம நாக்கு.
ஓகே, கராபியில் விலை எப்படி இருக்கு?
கிராபியில் கொஞ்சம் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
இப்போ நம்ம சாப்பிட்டதெல்லாம் எவ்வளோ? மலேசியா காசுக்கு
நம்ம சாப்பிட்டது வந்து 80 ரிங்கிட்,
80 வெள்ளி வந்துச்சு. மலேசியா காசுக்கு 80 வெள்ளி. தாய்லாந்து காசுக்கு
640 பாட் வந்துச்சு.
ஒரு நல்ல பாட்டாக பாருங்க. அப்பாங்க நெக்ஸ்ட் பிளானு.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நேராக வந்து ஹோட்டலுக்கு போகிறோம். இப்போ ரூமில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதோட ஈவினிங் வந்து அந்த பீச் சைடு ஓரம் அவுனாங் பீச்சுன்னு சொல்லிட்டு இருக்கு.
ஓகே. ஆ ம் ஓகே ஓகே
அங்கே வந்து நம்ம வந்து சன்செட் பார்ப்போம்.
ஓகே
இங்கே வந்து அருமையான சன்செட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம், சரிங்களா?
ம் ஓகே
அப்புறம் வந்து என்ன பண்ணுவோன்னா, அங்கே வந்து அந்த ஒரு ஷாப்பிங் ஸ்ட்ரீட் இருக்குது.
ஆ ஓகே
இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ், அதுக்கு நம்ம போவோம்.
ஓகே ஓகே. இப்போ ரூமில் போய் ரெஸ்ட்டு, ஒரு மணி நேரம் கழிச்சு அப்புறம் தான் டியூட்டி ஆரம்பிக்குது.
ஆமாம்,
ஓகே, நம்ம தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு பக்கத்தில் கீழே இறங்கி அப்படியே வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா கடையும் இருக்குங்க. சாப்பிட்ற கடை எல்லா கடையும் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு துணி ஏதாவது வேணும், இந்த மசாஜ் ஏதாவது பண்ணணும், ஃபேமிலி மசாஜ்லாம் இருக்குது.
இந்தியன் ரெஸ்டாரண்ட் நிறைய இருக்குது.
இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு குறிப்பாக வந்து நிறையா இருக்குது. இந்த தோசை கிச்சன் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகே நண்பர்களே, மணி வந்து இப்போ 5 மணி ஆகுது. நம்ம வந்து இப்போ கடற்கரைக்கு போக போகிறோம். இங்கே உள்ள கடற்கரை, என்ன கடற்கரை பேர்?
இன்னொரு விஷயம், மலேசியாவுக்கும் இதுவும் 1 மணி நேரம் டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆ அப்படி ஓகே,
ஆனால் இங்கே 6 மணிக்கெலாம் ஊர் மாதிரி பொழுது விடிஞ்சிடும்.
விடிஞ்சிடும்.
7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க.
இப்போ என்ன கடற்கரைக்கு போகிறோம்?
அவுனாங் பீச்,
அவுனாங் பீச். இங்கே 6 மணிக்கெலாம் இருட்டாயிரும். நம்ம இருக்கிற ஏரியா அவுனாங்கா? கராபி அவுனாங், அவுனாங் குறுக்கு சந்து.
அவுனாங் குறுக்கு சந்து பக்கத்தில் தான், ஒரு கிலோமீட்டர் தான் தூரம்.
ஆமாம், அவுனாங் குறுக்கு சந்துலாம் நடந்து போயிட்டு இருக்கோம். வரிசையாக கடைகளாக இருக்குது. ஃபுல்லாக நீங்கள் அப்படியே அழகாக ஷாப்பிங் பண்ணிக்கலாம். பில் அந்த ஹோட்டலில் இருந்து நீங்கள் அப்படியே அந்த கடற்கரைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல நடந்து போயிடலாமா? ஒரு 10 நிமிஷத்துல நடந்து போயிடலாம். நல்லா அருமையாக இருக்கு. ஆனால் போகிற வழியில் ஃபுல்லாக வா அடாடா இங்கே வாங்க, சூப்பராக இருக்குது மக்களே. ரெண்டு பக்கத்து கடையில் இப்போவே கடையில எல்லாம் லைட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, கண்ணாடி சூப்பராக இருக்குப்பா. வா, சான்ஸே இல்லை வா.
ஏ பாங்
ஆ வேற லெவலப்பா. நீங்கள் எது கண்ணாடி பிடிங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா.
பாங், கண்ணாடி போட்டது தப்பா?
ஆ
கண்ணு கூசுது, கண்ணாடி போட்டிருக்க.
அதான்ப்பா அதான்ப்பா. ஆ ஓகே, வாங்க. ரோடை கிராஸ் பண்ண வண்டி நின்றுடுது, பரவாயில்ல.
ஆமா, இதுதான் அவுனாங் பீச்.
அவுனாங் பீச்.
ஆமா, நம்ம இந்த என்ட்ரன்ஸ் வந்துட்டோம்.
ஓகே.
இதுலேருந்து ஆரம்பிக்குது கடல்.
ஆஹா ஆஹா, நல்லா குளு குளுன்னு இருக்குப்பா.
ஆமாவா?
சூப்பராக இருக்கு. ஆ வாங்க, இதான் மக்களே அவுனாங் பீச். ஓகே நண்பர்களே, நம்ம அவுனாங் கடற்கரைக்கு வந்தாச்சு. அப்படியே வாங்க, கண்கொள்ளா காட்சி, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம்.
ஆனால் அதிகமாக வெள்ளைக்காரங்க நிறையா இருக்காங்க இந்த பீச்சில்.
ஆமாப்பா, இப்போ சீசன் இப்போ வெள்ளைக்காரங்க நிறையா இருப்பாங்க, சில நேரத்தில் அரபுக்காரங்க இருப்பாங்க, இந்தியாவிலேருந்து இந்தியன் டூரிஸ்ட் நிறையா வருவாங்க.
பொதுவாக கராபி அப்படியா? ம்,
இப்போ அங்கே வந்து வின்டர் காலங்கிறதுனால எல்லாம் இங்கே வந்திருக்காங்க.
ஆமாம்.
எல்லா பிள்ளைங்கெல்லாம் பாருங்க கடல்ல அழகா குளிச்சுக்கிட்டு ஃபேமிலியோட.
அப்பாங்க சூப்பராக இருக்கு. அப்பாங்க அப்படியே ஃபோட்டோ ஃப்ரேமு செம்மையாக இருக்குது.
நீங்க வேறப்பா.
வேற லெவல், வேற லெவல். இதான் வந்து ஆவ்னாங் பீச்சோடைய ஒரு அடையாளம் மீன். இந்த மீனோட பேர் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். Welcome to Ao Nang. இங்கே என்னவா?
இங்க வந்து ஃபயர் ஷோ நடத்துவாங்க வாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும், எல்லாரும் பார்ப்போம்.
ஆ ஓகே.
எவ்வளோ பேர்.
ஆஹா, அருமையாக பாருங்க, சூரியன் மறைய போகுது, அருமையாக இருக்குது. நேரில் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இந்த சன்செட்டை பார்க்குறதுக்கு நல்லா நிறைய மக்கள் கூட்டம் வர்றாங்க இங்கே.
Come on, if you want to look the fire show, if you want to look the show, you can come to sit at the front. Because we will start in few minutes. Come on.
இப்போ ஃபயர் ஷோ பார்க்கறதுக்காக அப்படியே படிக்கட்டில் வந்து உக்காந்தாச்சு.
Fire shows on the radio. Go on a ride with my idol. Said that you wanna be my girl. Do you wanna go and see the fire show? I put on a fire show. Go on a ride with my idols. Like a circus. Now I'm on a roll. Don't you wanna come and see the fire show?
Okay நண்பர்களே, இன்னைக்கு முதல் நாள் வந்து நம்ம ஜாலியாக வந்து சுற்றி பார்த்தோம். மலேசியாவிலேருந்து கிளம்பி
ஆமா, கிராபி அடிக்கடி மறந்துடுறீங்களா?
கிராபி வந்து தாய்லாந்துனே வருது. ஆமாம், தாய்லாந்து இல்லை, இது கிராபி, கிராபி தாய்லாந்து.
தாய்லாந்துல தான் கிராபி இருக்கு. சரி,
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிவடைகிறது. நாளைக்கு வந்து ஃபுல் டே ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ஓகே, சந்தோஷமா.
ஓகே பாபா, சந்தோஷமா?
இப்பதான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
டென்ஷன் போயிடுச்சா?
அது அந்த நெருப்பெல்லாம் பார்த்தோன்னே ஷோ நல்லா இருந்துச்சுல, சன்செட்டும் சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம், ஃபயர் ஷோலாம் நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஓகே, ஆமா.
பாய் பாய்.